டேய் கவி, இந்து அவங்கள புடிய மண்டையை கழுவிட்டாங்க. அவனை தக்க வச்சுக்கிறது எங்கட கையில் தான் இருக்கு.
இல்லை, அவன் யூனிவர்சிட்டி படிக்கிற தெரியும். அவனுக்கு நல்லது கெட்டது எதண்டு அவனுக்கு தெரியும். இது கெட்டதான்னு தெரிஞ்சும் அவனை நம்மளோட வச்சுக்க, அதுக்கு நீதான் வழி பார்க்க.
நீ ஒரு அவனுக்கு கோல் பண்ணு.
டேய், எங்கடா நிக்கிற?
அப்படி வைக்காத. அவன் இந்த வேலையை சரியாக செய்வாங்க.
ஸ்ரீராம் போலாம் கூடாது.
அப்படி என்னாலும் அவனை இந்த பார்சலை திறந்து பார்க்க விட்டாங்க, அதுதான் முக்கியம். பார்சலை கொடுத்துட்டு அவனை காசு வாங்கிட்டு அப்படியே போய் சொல்லு.
அவன் அப்படியாவது மண்டைய கழுவி வாடா. இந்த பாசல கொண்டு நாங்கள் போடுற நம்பருக்கு கொண்டு கொடுத்து உனக்கு ஒரு காசு தருவாங்க. அதை வாங்கி கொண்டு நீ இந்த வேலையை நான் எக்காரணம் கொண்டும் இதை திறந்து பார்க்கணும். இந்த கொடுக்குற உன் காசுக்கும் நீ வாங்கி உனக்கு வேலை வந்தால் நாங்கள் அடிப்போம். எக்காரணம் கொண்டும் இதை திறந்து பார்க்க போன.
ஓமண்ணா.
ஹலோ, பார்சல் வாங்கிட்டியா?
ஓமண்ணா, வாங்கிட்டேண்ணா.
அந்த பார்சல் வாங்கிட்டு அதுக்கு டீட்டெயில்ஸ்லாம் தந்திருப்பான். அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துட்டு மற்றது அதுக்குரிய காசு தந்திருப்பான், அதையும் வாங்கிட்டு போயிடு.
சரி.
சரியா? மற்ற டீட்டெயில்ஸ்லாம் தந்திருப்பான்னு நினைக்கிறேன்.
ஓமண்ணா, தந்தேன்.
சரி.
சரி.
டேய், பார்சல் கொடுத்தாச்சு, அங்கே நீ போய் வாங்கிடு.
ஓகே, பயமா இருக்கு வச்சுட்டு.
நான் அப்பவும் சொன்னேன், இந்த பாசல வாங்காதடா வாங்காதன்னு. பாத்தியா, இந்த பாசலால எந்த பெரிய பிரச்சனை வேற போகணும் உனக்கு தெரியாது. அவங்களோட கேங்கை பற்றி உனக்கு தெரியாது, இன்னும் தெரியாது அவங்களோட கேங்கை பற்றி. அவன் எந்த பெரிய ஆட்கள் சொல்ல பாப்போம். என்ன இருக்கு படிக்க பாப்போம், காட்டு.
அதை மட்டும் வேணாம் மச்சான், பிரிச்சு பார்த்தா பெரிய பிரச்சனை ஆயிடும்டா.
சரா
இல்லை மச்சான், எனக்கு காசு வேணும் மச்சான்.
இதை எப்படியாச்சும் அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்து இதுல இருந்து தப்பிக்கிற வேலையை பார், தெரியும்? வா கிட்டே வா.
எப்படி நல்லா
இப்படியான பிரச்சனை இனிமே போவாது, தெரியும்?
இல்லை, இதான் நான் கடைசி கேட்க மாட்டேன்.
ம்.
ஒரு வழி இல்லாம
அண்ணா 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 அண்ணா, இது டேய் இழுத்துறா. காலையாச்சும் அடி விட்டாண்ணா.
இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆ ஆ, பார்த்து கவனம் வாங்க.
சாரி.
ம் சரி, பார்த்து
சாரி.
தம்பி தம்பி
பாத்தியா மாப்பிள்ள, வாசல்ல விட்டுட்டோம்.
தம்பி,
அடே ஓ சொல்லுங்க, வந்துரு.
வந்துட்டீங்களா?
ஓ என்ன என்ன?
கொஞ்சம் கொஞ்சம் பொறுங்க தம்பி.
ஓ இங்கே இருக்கு, இங்கே இருக்கு.
ஏய் 5 ரூபா வாங்காரா, 5 ரூபா போய் வாங்குறேன்.
என்ன இந்த ஞாபகம் வச்சுருங்க தம்பி, ஒன்றும் வாங்கியல அதுதான் என்ன ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க.
சரி சரி, பாவம் வச்சுக்கோ.
சரியா வாங்க,
சரி பார்த்துருங்கண்ணா.
சரி தம்பி. ஓ ஓ ஓ சரி தம்பி, சரி.
பார்த்துருங்கண்ணா.
ஓ ஓ ஓ ஓ ஓ.
ம், கவனம்.
பார்சல் வந்து காலிந்தாகி போயிட்டுது. சீக்கிரமே உங்களோட கை கிடைச்சிடும் அண்ணா. ம்.